முதல்ல இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தான் வந்த, அவங்க சாப்பிட்டு திருப்தி ஆகட்டும், அதுக்கப்புறமா இருந்தா உங்களுக்கு வேணா கொடுப்பேன். ராஜ்யத்தின் சுவிசேஷம் ராஜ்யத்தின் பிள்ளைகளுக்கு தான், ராஜ்யத்தின் ஆசீர்வாதம் ராஜ்யத்தின் பிள்ளைகளுக்கு தான், நாய்க்குட்டிகளுக்கு கொடுப்பது நல்லதல்ல அப்படின்றத போல சொல்றாரு. இது எல்லாத்தையும் கேட்கிறா. நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? அத இவர் என்ன வரவே மாட்டார் போல, இவ்வளவு நூறு இவ்வளவு நேரம் கெஞ்சிட்டோம், அப்ப கூட இவர் வந்து இஸ்ரவேலருக்காக தான் வந்தேன்னு சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு தரமாட்டேன்னு சொல்றாரு. இவ்வளவு சொல்ல பிறகும் அவர்கிட்ட கெஞ்சி நமக்கு பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லி நம்ம ரிட்டர்ன் போயிடுவோம். ஆனா இந்த பெண் வந்து கொஞ்சம் கூட மனம் தளரவே இல்லை. எல்லாத்தையும் கேட்கிறா. கேட்டுட்டும் அவள் மனம் தளராம கோபப்படல, வருத்தப்படல, முக்கியமா அந்த இடத்துல இருந்து திரும்பி போகல. அவ ம வருத்தப்பட்டு மனம் தளர்ந்து திரும்பி போயிருந்தான்னு சொன்னா யாருக்கு நஷ்டம்? அவளுக்கு தான். ஏன்னா அவளுக்கு தானே அந்த தேவை இருக்கு, அவளுடைய மகள் சுகமாகணும்னு அவ விரும்புறா. அதனால அவ ரொம்ப உறுதியான விசுவாசத்தோடு இயேசுவின் முன்பு நிற்கிறாள். அவ எந்த விசுவாசத்தோட நிக்கிறான்னு தெரியல. இவர்